அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி மார்ச் 9, 2025. வழக்கம் போல நல்ல அழகான குணமான சுழி சுத்தமான சிவகங்கை சர்க்கரை குட்டை நாட்டின பசுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பசுக்களை மட்டும் நல்ல முறையில் தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்புக்கு கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புது வரவாக வந்திருப்பது நல்ல முகலட்சணமான சுழி சுத்தமான மடிக்கூச்சமில்லாத ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கையாள உகந்த உயரத்தை பார்த்தீங்கன்னா வெறும் 2 அடி 10 இன்ச் மட்டுமே உயரம் கொண்ட, துளி அளவும் உடல் கூச்சமோ மடிக்கூச்சமோ இல்லாத 4 காம்புகளும் சீரான அமைப்பில் உள்ள இரண்டாம் ஈத்து சினை பசு விற்பனைக்கு வந்துள்ளது. தற்போது இந்த பசு 7 மாதம் சினை நிறைவடைந்துள்ளது. சினையும் டாக்டர் மூலம் பரிசோதனை செய்யப்பட்டு உறுதியும் செய்யப்பட்டது. 2 அடி 10 இன்ச் மட்டுமே உயரம் கொண்டது. புதிதாக நாட்டு மாடு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்களும் எந்தவித பயமோ தயக்கமோ இல்லாமல் தாராளமாக இந்த பசுவை வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணமான பசுவாக இருக்குது. நல்ல உடல் லட்சணம், முக லட்சணம், கொம்பு அமைப்பு, நல்ல நீளமான வால் அமைப்பும் இருக்குது. நன்றாகவே தரையை தொடும் அளவுக்கு நீளமான வால் அமைப்பு உள்ள நல்ல அங்க லட்சணத்தோடு பொருந்திய ஒரு குட்டை ரக சினை பசுவாக இருக்கிறது. குறைந்த அளவு இடவசதி வைத்திருக்கிறவங்க கூட நம்மளுடைய சிவகங்கை சர்க்கரை குட்டை இன நாட்டு மாடுகளை வாங்கி பெரிய பொருட்செலவு எதுவுமே இல்லாமல் எளிமையாக வளர்த்து உங்கள் வீட்டு தேவைக்கான பாலை பெற்றுக்கொள்ள முடியும். சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றியில் ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் கொண்டையில் சுழி ஏதுமே இல்லை.
முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் சரியான இடத்துல ஒரே சுழி அமைஞ்சிருக்குது. வேறு தவறான சுழிகள் ஏதும் இந்த பசுவில் இல்லை. ஆக ஒரு சுழி சுத்தமான நல்ல குணமான நல்ல அனைவரும் விரும்பக்கூடிய இந்த சந்தன பிள்ளை சினை பசு இப்பொழுது கயிறு மற்றும் நடைப்பழக்கம் காட்டுறோம். அதில் எந்த வித தவறும் இல்லை. நல்ல கைப்பழக்கம் இருக்குது, கயிறு நடைப்பழக்கம் இருக்குது. நீங்கள் புதிதாக நாட்டு மாடு வாங்குறீங்கனாலும் சுழி குணம் என்னென்ன விஷயங்கள் பார்த்தாலும் இதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வாங்கணும். வாங்குறது நல்லது. அதிகபட்சம் நம்ம ஊர் மாடுகள் வந்து மேய்ச்சலை சார்ந்தே இருப்பதனால உங்களுக்கு வந்து பொருட்செலவு எதுவுமே இருக்காது. நேரத்துக்கு கன்றுக்கு போக 1 முதல் 1.5 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் இருக்கும். அதனால் உங்கள் வீட்டுக்கு தேவையான நல்ல சத்து மிக்க நாட்டு பசும்பாலை வந்து இது போன்ற குட்டையின மாடுகள் வாங்கி நீங்கள் வளர்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். நாட்டு மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வியர்வை சுரப்பிகள் இருக்குது. கலப்பின பசுக்களில் அது கிடையாது. அது போக நம்ம ஊர் நாட்டின பசுக்கள் சூரியனிலிருந்து வரக்கூடிய நல்ல கதிர்களை எடுத்துக்கொண்டு அதை கிரகித்து அதன் வழியாகத்தான் நமக்கு வந்து சத்தான A2 பாலையும் வழங்குது. அத்தனை சிறப்பு அம்சங்கள். அதனுடைய சாணம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயிகளுக்கு அவ்வளோ உதவியாக இருக்குது. ஏன்னா கோடான கோடி நுண்ணுயிர்கள் நிறைந்தது. அத்தனை சிறப்புகளும் வாய்ந்த தொன்று தொட்டு நமது பாரம்பரியம் தொட்டு வந்த இது போன்ற நாட்டின பசுக்களை மட்டுமே கடந்த 5 ஆண்டுகளாக நாங்கள் செய்து வருகிறோம். உங்களுக்கு இந்த பசு பிடித்திருந்தால் எங்களுடைய தொடர்பு எண் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம். தொடர்பு கொண்டு பேசி விலை விவரங்கள், போக்குவரத்து செலவினங்கள், மற்ற விவரங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தீர தெரிந்து கொண்டு எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு முழுவதுமாக எங்களால் இயன்ற அளவு நாங்கள் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். எங்களுடைய யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்றாட நாங்கள் வந்து பதிவேற்றிக்கிட்டே இருக்கிறோம். நல்ல பசுக்களை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.